சாதனை பெண்கள்.
இந்திய சுதந்திர போராட்ட வீரரும் இந்தியாவின் முதல் பெண் முதலமைச்சருமான சுசேதா கிருபளானி அவர்களை பற்றி இன்றைய நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்ளலாம். ஹரியானா மாநிலம் அம்பாலாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு வங்காள குடும்பத்தில் பிறந்தவர் சுசேதா. இவரது தந்தையான எஸ் என் மஜிந்தார் மருத்துவரும் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவரும் கூட. பள்ளிப்படிப்புக்கு பின்னர் இந்திரபிரஸ்தா கல்லூரியிலும் பின்னர் செயின்ட் ஸ்டீஃபன் கல்லூரியிலும் பயின்றார். மகாத்மா காந்தியின் கொள்கைகளால் கவரப்பட்ட இவர் அவரை தன் வழிகாட்டியாக ஏற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பிரபல சமூக சீர்திருத்தவாதியும் விடுதலை போராட்ட வீரருமான ஆச்சாரிய கிருபளானியை திருமணம் செய்து கொண்டார். காந்தியடிகளின் வழியை பின்பற்றிய சுசேதா வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கேற்றார். முக்கிய தலைவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். தானும் சிறை சென்றால் போராட்டங்களை தொடர்ந்து நடத்த முடியாது என்பதால் அகில இந்திய மகிழா காங்கிரஸை ஆரம்பித்தார். போலீசாரிடமிருந்து தப்பி தலைமறைவாக வாழ்ந்து கொண்டே போராட்டங்களுக்கு தலைமை தாங்கி வழி நடத்தி வந்தார். இதற்காக ரகசிய தன்னார்வ படையை உருவாக்கினார். பெண்களுக்கு சிலம்பாட்டம், முதலுதவி பயிற்சி, ஆபத்துகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஆயுத பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகளையும் கொடுத்தார். சிறை சென்ற சுதந்திர போராட்ட வீரர்களின் குடும்பங்களுக்கு ஆதரவும் உதவியும் வழங்கும் பொறுப்பையும் ஏற்றார் சுசேதா கிருபளானி அவர்கள். காந்திஜியின் ஆலோசனைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் கஸ்தூரிபாய் காந்தி தேசிய நினைவு அறக்கட்டளையின் அமைப்புச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திர தினத்தன்று அரசியலமைப்பு அவையின் அமர்வில் வந்தே மாதரம் பாடலை பாடினார். நாடு விடுதலையடைந்த சமயத்தில் நடைபெற்ற பிரிவினை கலவரங்களின் போது காந்தியடிகள் மேற்கொண்ட நவகாளி யாத்திரையில் அவருடன் பங்கேற்றார். வன்முறைகளால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தாயாக இருந்து உதவி செய்தார் சுசேதா கிருபளானி அவர்கள். அரசியலமைப்பு மன்றத்தின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஐக்கிய நாடுகளின் சபைக்கான இந்திய பிரதிநிதியாகவும் செயல்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் ஆச்சாரிய கிருபளானி காங்கிரஸ் தலைமை பொறுப்பிலிருந்து விலகி மற்றொரு கட்சியை தொடங்கினார். அப்போது நடைபெற்ற தேர்தலில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்திய சீன யுத்தத்துக்கு பிறகு அகதிகளாக வந்த திபெத்தியர்களின் மறுவாழ்வுக்கான முனைப்புகளில் தீவிரமாக பங்கேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை உத்தரப்பிரதேச சட்டப்பேரவை உறுப்பினராகவும் தொழிலாளர் சமூக அபிவிருத்தி மற்றும் கைத்தொழில் அமைச்சராகவும் திறம்பட செயல்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் உத்தரப்பிரதேச முதலமைச்சராக பதவியேற்றார். இதன் மூலம் இந்தியாவின் முதல் பெண் முதலமைச்சர் என்ற பெருமையையும் பெற்றார் சுசேதா கிருபளானி அவர்கள். பல்வேறு பிரச்சனைகளை தனது நிர்வாகத் திறன் மூலம் அபாரமாக கையாண்டார். குறிப்பாக அறுபத்தி இரண்டு நாட்கள் நடைபெற்ற அரசு ஊழியர்களின் வேலைநிறுத்த போராட்டத்தை சுமூகமாக தீர்த்து வைத்தார். ஏழைகள், பெண்கள், விவசாயிகளின் முன்னேற்றத்தை எப்போதும் முன்னுரிமையாக கொண்டு செயல்பட்டவர்தான் சுசேதா கிருபளானி அவர்கள். இந்திய அரசியல் வரலாற்றின் குறிப்பிடத்தக்க பெண் ஆளுமைகளுள் ஒருவராக போற்றப்படும் சுசேதா கிருபளானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தன்னுடைய அறுபத்தி ஆறாவது வயதில் மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்றார்.